Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவர். தேவனின் பாதுகாப்பு என்னப்படுவது எத்தகைய கேடுகளும் நமக்கு நேரிடாதற்கு முன்பாகவே செய்யப்படும் செயலாகும். தவறி சிக்கிக் கொள்ளும் பொழுதும் அவைகளிலிருந்து விடுபட நம்மை காப்பாற்றுபவரும் காப்பாற்றி வெளிக்கொண்டு வருபவருமாய் அவர் இருக்கிறார். கர்த்தர் எத்தகைய இடத்தில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார் என்று பாருங்கள். அது இவ்வசனத்தின் மூலமாக அவரது கூடாரத்திலே நமக்கொரு இடத்தை வைத்து என நாம் காண்கின்றோம். தமது பிள்ளைகளை அவர் பாதுகாக்கும் போது அதே வேளையில் அவர்களை மேன்மைப்படுத்துகிறவராகவும் இருக்கின்றார். ஆம், ஒரு மனிதன் தேவனுடைய கூடாரத்தில் அவர் அருகில் வைக்கப்படும் பொழுது அதை காட்டிலும் ஒரு மேன்மை என்னவாக இருக்க முடியும்? ஆகவே எத்தகைய சூழ்நிலையிலும் சிக்கிக்கொண்டோம் என சிந்தியாமல் இந்த நிலையிலும் நம்மை சிறந்திருக்க செய்கிறார் என்று சத்தியத்தை மனதில் கொள்வோம். தொடர்ந்து அவர் அருகில் அமர்ந்திருக்கும் உணர்வை பெற்று அனுதினம் நம் வாழ்வை தொடருவோம். அத்தகைய மேன்மையுடைய கூடாரத்தின் அனுபவம் நம்மை மேலும் நடத்தி பாதுகாத்து மறுரூபப்படுத்தி எப்பொழுதும் மேன்மையாக வைக்கும். God bless you abundantly.